Yeah

போற என்ன <laughs> <laughs> எனக்கு <tiella> ஒன்னும்ச்சாடு <laughs> <laughs> <tiella>.

அவன் <laughs> வந்துரும் <laughs> <building>

அதிக அழகு பெற கூடாதே இது ஒரு அழகு தானோ பேராசை பெருdataSetனு சொல்றோம் అరவா சாம்பாரி காசை அதான் அப்புறம் நாங்கக்காலைய பாரதுக்கு நம்ம பாய் மீரி குடுவானே நான் என் அக்காலைய அம்மா சீரண வந்துது நீ புடிங்க காசு குத்தி போடா நான் எடுத்து குத்தி மாசி ஏறி வந்தேன் சரி ஏபி மேைய முடில கரு வந்து நாத்த அண்ணன்கின்ட பட்ச பாத்தா நம்ம வீட்ல மல்லி போसना கமகம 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 மல்லி போसना கமகம கமகம நம்ம நிசி நான்

கிராமப்பா இரு <Wha -natt> <diction� -natt> <dám ware io Willy2>

ஆஹ் அது என் அம்மாட ஹரகுல மணிட்டி இங்க அவன் மாட்டு பாறேன் இலகதே சொல்லிட்டு நான் என்ன நான் அப்பா என்கிட்ட தெரி போலாம் சொல்லிட்டு அவன் அந்த தெரிவா ஒட அப்பா இன்னா என்ன டேய் நீ சாவடா யா சாவல பக்குட்ட பாய் நேச்சு ஆமா பாய் அவன்